Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அரைச்சி விட்ட கல்யாண வீட்டு சாம்பார் தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பாருக்கு அரைக்க வேண்டிய பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமல்லி, வரமிளகாய், ஜீரகம், வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை. இப்போ நல்லா வறுத்து நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. பெருங்காயம், தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி சேர்த்து வதக்கிடலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ நான் வந்து காய்கறியில் சேர்த்துக்கலாம். முள்ளங்கி, கேரட், அவரைக்காய், பீன்ஸ், மாங்காய் நல்லா வதக்கி எடுக்கலாங்க. பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச துவரம் பருப்பு, பாசி பருப்பு விழுதை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கல்யாண வீட்டு சாம்பார் சூப்பராக வாசனையாக நல்லா வந்துருச்சுங்க. நம்ம தேவையான அளவு கொஞ்சம் வெள்ளை கட்டி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ மல்லி இலை தூவிக்கலாங்க. கடைசியாக நெய் சேர்த்து நம்ம இறக்கிக்கலாங்க. கல்யாண வீட்டு சாம்பார் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.